சந்தோஷமாக இருக்கின்றது, மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
மைக் எங்க அவனே?
இந்த பாமரனுக்கு ஒரு பாட்டு புதையல் அப்படிங்கிறது வந்து எப்படின்னா, நான் வந்து முப்பத்தி ரெண்டு வருடங்களாக வங்கி பணியிலிருந்து ஓய்வு பெற்று இப்பொழுது கலை இலக்கிய பெருமன்றத்தில் இணைஞ்சிருக்கேன்.
அது இல்ல.
அப்போ வங்கி பணியில் இருக்கும்போது நமக்கு வந்து இந்த கவிதை எழுதவோ பாடல் பாடவோ நமக்கு ஏதாவது நேரம் கிடைக்குமா என்றால் இல்லைன்னு தான் சொல்லணும். அவ்வளவு டைட்டாக இருக்கும் வேலையில். ஆனால் எனக்கு சிறு வயதிலிருந்தே கேள்வி ஞானம், அதாவது கேள்வி ஞானம் என்பது என்ன அப்படின்னா இசையினுடைய கேள்வி ஞானம். அந்த கேள்வி ஞானம் வந்து நமக்குன்னு ஒரு பிடித்தமான, இப்போ எல்லாம் பா சொன்னாங்களே, விமர்சனம் சொன்னாங்க. அப்போ ஒவ்வொரு பாடல்களையும் பிடித்தமான பாடல்கள் எடுத்து விமர்சனம் சொன்னாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் எத்தனையோ பாடல்கள் இருக்கலாம், ஆனால் நம்ம மனதை கவரக்கூடிய அந்த இசை நம்மளை ஈர்க்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய மெட்டுகளை மட்டும் நான் வந்து வாயில முணுமுணுத்துக்கிட்டே இருப்பேன். அது வந்து சிறு வயசுலேருந்து அந்த மாதிரி ஒரு பழக்கத்துக்கு வந்துச்சு. அதனால் அந்த முணுமுணுத்து கொண்டிருந்தாலும் அந்த வரிகளை மாறாமல் பாட வேண்டும், சந்தத்தை மாறாமல் பாட, சந்தனமுத்து சொன்ன மாதிரி அந்த சந்தத்தை மாறா பா மாறாமல் பாட வேண்டும், அந்த மீட்டருக்குள் இணைய வேண்டும். அந்த வரி இணையலை அப்படின்னா அந்த பாட்டு ருசிக்காது, அந்த மாதிரி இருக்கும். இது இப்படியே போய்கிட்டு இருந்ததுதான். ஒரு கட்டத்தில் வந்து ஓய்வு நேரம் நெருங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் வந்து இந்த சின்னச்சாமின்னு ஒருத்தர் வந்து அந்த பாடல் நிமித்தம் குமாரோட சொன்னாங்க. அவர் தான் என்னை வந்து வங்கியில் பார்த்து, ஐயா நீங்கள் வந்து தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி கூட்டத்துக்கு வரணும்னு சொன்னார். சரி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் வந்து ஒரு எட்டு வரைக்கும் படித்த ஒரு ஆள் தான். அவர் வந்து சின்னச்சாமி வந்து எட்டு வரைக்கும் படித்த ஆள் தான். நம்ம வந்து கொஞ்சம் நிறைய படித்து வங்கி மேலாளராக இருக்கிறோம். அவர் வந்து எட்டு வரைக்கும் தான். ஆனால் அவரும் இதே போல இந்த கவிதைகளை வந்து எப்படி எழுதுறாருன்னே தெரியாது. என்ன தலைப்பை கொடுத்தாலும் எழுதக்கூடிய ஒரு திறமை அவர்கிட்ட இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு கவிஞராக இருந்தார் அவர். எட்டு வரை படித்தா அந்த என்மெட்டுப்பட்டி, அந்த கேமெட்டுப்பட்டிங்கிற ஊரில் இருக்கிறவர் அவர். அவர் வந்து சிறுகுளம் பக்கத்தில் இருக்க சிறுகுளம் தான் அவர் ஊர். அவர் வந்து வரும்போது அவர் என்ன பண்ணுவார்னா, கவிதைகளை எழுதி கொண்டாந்து கொடுத்துட்டு, ஏன் என் என்கிட்ட கொடுத்து இந்த வரியை இப்படி இருக்கலாமா ஐயா, இதை கொஞ்சம் மாற்றலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவரும் வந்து பாடி காட்டுவார். அப்படி பாடி காட்டும் போது இப்படிதான் அந்த சந்தங்களுக்கு வர்ற மாதிரி அந்த வரி கொஞ்சம் கொஞ்சம் நான் மாற்றி கொடுப்பேன், இப்படி போடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பொருள் மாறாது. எப்பயுமே ஒரு எழுத்தாளன் வந்து ஒரு எழுத்தாளனோ ஒரு கவிஞரோ வந்து ஒரு பாடலையோ எதை எழுதிட்டாங்கன்னா அதை மாற்றுவதற்கு யாருக்குமே உரிமை இல்லை. அதை மாற்றுவதற்கு யாருக்குமே உரிமை கிடையாது. அவருக்கு மட்டும்தான் அந்த உரிமை உண்டு. இப்படியெல்லாம் ஒரு நிலைமை வந்துடும். அது அப்போ வந்து படித்தால், அதாவது ஆறிலும் சாவு நூறிலும் சாவு உண்மையிலேயே ஒரு நெகட்டிவான விஷயம்தான், ஒரு எதிர்மறையான விஷயமா தான் அந்த பாடல் இருக்கும். ஏன் அதை கொஞ்சம் மாற்றினா என்ன அப்படின்னு நம்ம சொல்றோம்னா அது மாற்ற முடியாது, ஏன்னா அந்த பாடல் அப்படித்தான். ஆனால் இப்படியெல்லாம் இருக்குமே, ஏன்னா இப்படியெல்லாம் இருக்குதே, இந்த லட்சுமி பாலா பொண்ணு எல்லாம் சொன்னாங்க. அதாவது இந்த பாடலை வந்து அந்த புத்தகத்தை அவங்க நிறையா படிச்சிருக்காங்க. படிச்சுட்டு ஒவ்வொரு பாடலில் உள்ள பொருள், அதனுடைய கருத்து, அதனுடைய வார்த்தைகள், அது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சிறப்பாக சொன்னாங்க. உண்மையிலேயே ரொம்ப நல்லா சொன்னாங்க. ரெண்டு பொண்ணுகளுமே அந்த பாடல்கள்லாம் படித்து பார்த்து இது எல்லாமே இந்த தொண்ணூற்றி மூணு பாடல்களுமே சந்தங்களா ஒன்றும் இல்லை. ஒரு கவிதை இப்போ கவியரங்கம் அப்படின்னு நம்ம வைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஒரு கவிதையை படிக்க போகிறார் அப்படின்னா கவிதையை வாசிப்பார். அந்த கவிதையை வாசிக்கும் போது ஒரு தடவை வாசிக்கிற, ரெண்டு தடவை வாசிக்கிற. அப்போ அந்த கவிதை வாசிப்பு, அது வந்து வாசிப்பு கவிதை அப்படின்னு தான் இருந்துச்சு. இப்போ தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தில் வந்தபோது எனக்கு கொஞ்சம் அது இறைவன் கொடுத்த ஒரு நன்கொடையாக அந்த குரல் வளம் இருந்ததுனால இந்த கூட்டங்களில் வந்து ஒரு சில பாடல்களை பாடக்கூடிய எனக்கு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. அப்போ பாடும்போது நம்ம இதுக்கு முன்னாடி வந்து திரைப்பட பாடல்கள் பாடியிருப்போம், பக்தி பாடல்கள் பாடியிருப்போம், எல்லாமே இருந்த பாடல்கள் தான், எழுதிய பாடல்கள்லாம் வச்சா கூட இந்த இடத்துல என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தில் வந்தால் பொது உடைமை சிந்தனையை குறிப்பதாக பொதுமக்களுக்கு சமூகத்தினுடைய அவலங்களை, சமூக சீர்திருத்தங்களை அதை பற்றி இருக்கிற மாதிரி நீங்கள் பாடல் இருக்கணும். அப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் பாடிட முடியாது. என்ன அப்போ வந்து இந்த ஒரு கூட்டத்தில் வந்து இப்படித்தான் பாடணும் அப்படின்னு சொல்லி இருந்தா அப்போ என்ன செய்யலாம், நம்மளை வந்து பாட சொல்கிறாங்க. பாட சொல்லும்போது இப்படி ஒரு பொது உடைமை சிந்தனை இருக்கணும், சமூகத்தை பற்றி இருக்கணும், பெண்களை பற்றி இருக்கணும், தாய்மை பற்றி இருக்கணும், அப்படிலாம் சொல்லிட்டு வரும்போது தான் நம்ம வந்து இந்த என்ன அன்னைக்கு என்ன தலைப்பு, அந்த தலைப்புக்கு நம்ம பாடல் எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லும்போது நான் எல்லாமே நான் எழுதின கவிதைகள் தான், கவிதை தான். அந்த கவிதையை வந்து அந்த கூட்டத்துக்கு, அந்த தலைப்புக்கு, அந்த நிகழ்வுக்கு பொருத்தமாக இருக்கிற மாதிரி வரிகளை அமைத்து அது எனக்கு பிடித்த ஒரு சந்தங்களை சேர்த்து கோர்த்து எழுதப்பட்ட கவிதை. அதுதான் வந்து இந்த தொண்ணூத்தி மூணு கவிதையுமே எல்லாமே நீங்க வந்து பாடலாக பாடலாம். ஏன்னா என்னுடைய விருப்பமே அதான். இதுல சொன்னாங்கல்ல ஐயா சொன்ன மாதிரி ஒரு கவிதை இருக்கு, ஒரு பாட்டு இருக்கு, அதுக்கு வந்து பொழிப்புரை என்ன, பதவுரை என்ன, தெளிவுரை என்ன, இது என்ன அர்த்தம் அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதனாலதான் இந்த புத்தகத்துக்கு பாமரனுக்கு ஒரு பாட்டு பேரும் வச்சிருக்கேன். பாமரன் அப்படின்னு சொன்னா என்ன, எல்லாரும் தான், நம்மளும் பாமரன் தான், நம்ம எல்லாம் படிச்சு நிறைஞ்சவங்கன்னு சொல்ல வரல. என்ன, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு அப்படிங்கும்போது பாமரன் மீன்ஸ் எல்லாத்தையும் தான் குறிக்கிறது. அப்ப இந்த பொண்ணுங்க வந்து இப்ப வந்து காலேஜில் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த முழு நூலையும் படித்து அதை உள்வாங்கி அந்த தெளிவுரை இப்ப இதுதான் கருத்து, இதுதான் பொருள், இப்படித்தான் வார்த்தை அமைஞ்சிருக்கிறது, எவ்வளவு சிறப்பா இருக்குன்னு அவங்க சொல்றாங்க பார்த்தீங்களா? அப்ப நீங்க நானும் இப்போ வந்து நிறைய கூட்டங்கள் நம்ம கலந்துக்கிறோம், புதுமை பித்தன் கதையில கலந்துக்கிறோம். திருவள்ளுவருடைய ஒவ்வொரு இத்தனைக்கும் திருவள்ளுவர் வந்து ஒன்னே முக்கால் அடி தான். அந்த ஒன்னே முக்கால் அடியில வந்து புரியாத குறள்கள் வந்து நிறைய இருக்கு. அதெல்லாம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிச்சு பார்த்தா தான் தெரியும். அதே மாதிரி அ- அகநானூறு, புறநானூறு, கம்பராமாயணம், இதை மாதிரியெல்லாம் நூல்கள் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அஹ், ஒரு சில அந்த வரிகள்லாம் வந்து நம்மளுக்கு பிடிக்க புரியாது. அப்போ வந்து பெரிய பெரிய அறிஞர்கள் அஹ், எவ்வளவோ வந்து வெல்வர்சராக இருக்கிறவங்க கூட அதை வந்து புரிஞ்சுக்கிட முடியாது. அப்போ இப்படியெல்லாம் ஏன் இருக்கணும் அப்படிங்கிறத எண்ணம் தான் என்னுடைய இது. இந்த ரொம்ப எளிமையாக இருக்கும். அஹ் சொன்னாங்கல்ல, இதை வந்து ஒரு ப- உடனே மனப்பாடம் ஆயிடலாம், இதுதான் வேணும், அதைத்தான் உண்மை. அதே மாதிரி குமாரையும் சொன்னாங்க, அதான் ஒவ்வொரு பாடல்களையும் இந்த மாதிரி புரிஞ்சுக்கிற மாதிரி என்னென்ன கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா எந்த தலைப்பையும் விடலை. இப்போ இதில் வந்து பாமரனுக்கு ஒரு பாட்டு போய் தொண்ணூற்றி மூணு கொடுத்துருக்குறோம். அஹ் இது வந்து எல்லாத்துக்குமே நம்ம வந்து சந்தங்கள் அமைச்சிருக்கிறோம். எனக்கு அடுத்த நூல் வந்து அடுத்த மாதம் வெளிவருது. அது வந்து அறிவிச்சாரல். என்ன அறிவிச்சாரல்? இந்த அறிவிச்சாரலும் வந்து இதே மாதிரி கவிதைகள் தான் இருக்கும். இந்த கவிதைகளை பொறுத்தவரை இதில் வந்து இப்போ வந்து சொன்னாங்கல்ல, இது வந்து கவிதை இல்லை பாடல்னு சொன்னாங்கல்ல, அதை வந்து நீ கவிதைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அப்படி ஏன் அப்படி சொல்லணும் அப்படின்னா அப்போ பாடல்னு தெரிஞ்சிருச்சு. நான் மெட்டு போட்டு கொடுத்தனா பாட முடியுது. அந்த பாடலுமே நீங்கள் எப்படி வேணாலும் மெட்டு அமைத்து பாடிக்கொள்ளலாம். அஹ் உங்களுக்கு வந்து கரிசல் கிருஷ்ணசாமின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து என்னுடைய வெளியீட்டு விழாவுக்கு அவர் வந்திருந்தார். அவர் வந்திருக்கும் போது அஹ், அவர் வந்து ஒரு அஹ், நாட்டுப்புற பாடல் நல்லா பாடுவார். அவர் வந்து இதில் இந்த புஸ்தகத்தில் இருக்கிற ஒரு பாடலை வந்து என்னுடைய மெட்டு இல்லாமல் அவர் ஒரு மெட்டில் பாடினார். அது ஒரு அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வாங்கிட்டீங்களா?
அப்போ ஒருத்தர் வந்து ஒன்னை எடுத்துக்கிறதுக்கோ செய்யறதுக்கோ அதை பயன்படுத்துறதுக்கோ வந்து உரிமை இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது.
எல்லாருக்கும் கொடுத்துட்றீங்க.
நம்ம பாடலை வந்து எல்லாருமே பாடணும். அவங்க என்ன மெட்டு வேணா எடுத்துக்கலாம், எப்படி ஆசை இருக்குதோ அவர்களுக்கு தோணக்கூடிய ஆசைகளை வந்து அந்த மெட்டுகளை சந்தங்களை அமைத்து பாடிக்கொள்ளலாம்.
தாளம்
இது வந்து ஒரு வாய்ப்பாக எல்லாருக்கும் அமையுமே தான் இந்த இந்த மாதிரி வந்து நம்ம அந்த பாடலை அமைச்சிருக்கிறோம். ரொம்ப ரொம்ப எளிமையான வார்த்தைகள் தான். யாருமே இதை வந்து அது என்ன அர்த்தம் இது என்ன அர்த்தம் அப்படின்லாம் கேட்க வேண்டியதில்லை. அதே மாதிரி ஐயா சொன்னது வந்து மகள்னு போடலாம், மகன் போடலாம், ரைட் தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆளுக்கு ஒரு தாளம் ஆளுக்கு ஒரு பீட்டை ஆளுக்கு ஒரு தாளம்.
அது ஒரு பொதுவான கருத்து தான். இதை வந்து ஒரு கவிஞன், ஒரு எழுத்தாளன், ஒரு புலவன் அதை எழுதுற மாதிரி ஒரு சொல்ற மாதிரி நம்ம கொண்டு போய் அதை வந்து கடைசியா என்னுடைய பாடல்ல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வரியிலையுமே அந்த கடைசியில என்ன வருது, அதாவது சொல்றோம்ல கிளைமேக்ஸ் என்ன அப்படின்னு தெரியும்ல. அப்போ ஒவ்வொரு பாடலுக்கும் அந்த கடைசி வரியில அந்த பாடலுடைய அர்த்தம், நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படிங்கிறத வந்து நீங்க ஒவ்வொரு பாடலுமே புரிஞ்சுக்கலாம். ஒரு சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தலையும் புரியாது வாழும் புரியாது, என்னமோ எப்படியோ போய்கிட்டே இருக்கும்.
அப்படியே சிந்திச்சு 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 பாடுற மாதிரி இருக்கும். அப்ப சிந்திப்பு சிந்தனை என்பது வந்து யாருக்கும் வரும் அப்படின்னா நிறைய படித்தவர்கள், நிறைய நூல்களை படித்தவர்கள், அவர்களுக்கு மட்டும்தான் அந்த சிந்திப்பு சிந்தனை எல்லாம் வரும். ஆனா இந்த இதை பொறுத்த மட்டும் நீங்க வந்து எதையும் சிந்திக்கணும் அப்படின்னு தேவையில்லை, அழகாக பாடிக்கொள்ளலாம். உண்மையிலேயே சந்தானமுத்து சொன்ன மாதிரி ஐயா மகேந்திரன் ஐயா இப்பதான் கொடுத்துருக்காங்க. அந்த கொடுத்த உடனே என்ன மெட்டுன்னு அதுல இருக்குது. அந்த இருந்தா கூட ஒரு அருமையான ஒரு கரோக்கியை வச்சுட்டு அந்த ஒரு பாடலை பாடினாங்க. ஆஹ் நம்ம தோழர் சொன்ன மாதிரி, பேச்சு தோழர் சொன்ன மாதிரி ஐயா சமூக ஐயா வந்து இந்த பாடலை வந்து ரொம்ப சிறப்பாக பாடுவாங்க. நான் அவருடைய குரல் வளர்த்தி கேட்டிருக்கிறேன், நல்லா பாடல் கேட்டிருக்கேன். அவர் நான் வந்து உண்மையிலேயே முத்து சொன்னார், இன்னைக்கு வந்து ஐயா தான் உங்களுக்கு பாடலுங்கிறதுனால அவர் தான், அவரை வச்சு தான் நம்ம வந்து பாடலை வந்து பண்ணுறோன்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரி ரைட்டு, அப்படி நம்ம பாடலை வந்து ஐயா பாட போகிறாங்க. ஆனால் அவர் வந்து ஒரு ரெண்டு பாடலோட முடிச்சிட்டாரு. ரெண்டு பாடலும் முடிச்சிட்டாரு. அதே மாதிரி இந்த பொண்ணுங்களும் வந்து பாடலாம், அவன் குரல் வளம் இருக்க தான் செய்யுது, பாடிப்பாங்க, ஈஸியாக பாடக்கூடிய தன்மை தான் இருக்குது. உண்மையிலேயே ஒரு சிறந்த ஒரு விமர்சனமாக இருந்தது. உண்மையிலேயே மகிழ்ச்சி. அதாவது என்னுடைய புத்தகம் வந்து இப்போ ராஜபாளையத்தில் வச்சுருந்தாங்க, சாத்தூர் வச்சுருந்தாங்க, ஸ்ரீவில்லிபுத்தூரில் வச்சுருக்காங்க, இப்போ வந்து நம்ம இந்த இதில் வச்சுருக்கோம். இன்னமும் வந்து இந்த பாடல் வந்து நான் வந்து ஒரு சில பேருக்கு இப்போ நம்ம நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டவங்களை நான் புக்கு கொடுக்குறேன். மற்றபடி வந்து புக்கு இருக்க தான் செய்யுது, விருப்பப்பட்டால் வாங்கிக்கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி வந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு இந்த விமர்சன கூட்டத்தில் கலந்து கொண்டு ஒரு சிறப்பான விமர்சனம் வழங்கிய அனைத்து விமர்சகர்களுக்கும் என்னுடைய பாராட்டு நன்றியை வணக்கத்தை தெரிவிக்கிறேன். அதே தலைமை தாங்கிய குமார் அவர்கள் ரொம்ப சிறப்பாக சொன்னாங்க. அவருடைய தலைமை உரையும் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. மகேந்திரனுடைய பாடல் ரொம்ப சிறப்பாக இருந்தது. சந்தனமுத்துவை பற்றி சொல்லணும், அவர் வந்து இசைக்கு வந்து தன் உயிரை கூட கொடுத்துருவாரு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து அடிக்கடி அந்த இசையை பற்றியே பேசிக்கிட்டு இருப்பார். அவர் வந்து தபால் துறையிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு அந்த மாதிரி இருக்குது. ஐயா சமுத்திரையாவை பற்றி சொல்ல வேண்டியது, அவருடைய புக்கு ரெண்டு புத்தகம் நான் வச்சிருக்கிறேன் ஏற்கனவே. இந்த எதை மறைக்க ஆடைகள்லாம் ஒரு புக்கு அதெல்லாம் படித்தேன், ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அவரை சிறப்பான ஒரு எழுத்தாளர் ஐயா அவர்கள். அவங்க வந்து அடிக்கடி கூட்டத்துக்கு வர முடியல, அவரை பார்க்க முடியல, அவ்வளோதான். இந்த இந்த ஊருக்கு வந்தால் நம்ம பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேச்சுன்னு சொல்ல வேண்டாம். நம்மளுடைய நம்ம செயலாளர் நம்ம செயலாளர் சிவகாசி கிளை செயலாளரை பொறுத்த மட்டும் இந்த சிவகாசி கிளை அவர் செயலாளராக ஆன பிறகு இந்த கிளை வந்து ஒவ்வொரு மாதம் ஒரு நிகழ்ச்சிகளை நடத்தி நிறைய ஆளுமைகளை, எழுத்தாளர்களை, கவிஞர்களை, புலவர்களை, பாடல் ஆசிரியர்களெல்லாம் வரவழைத்து அதை அந்த சிறு வயசுலேருந்தே ஒரு முனைப்பு கொண்டு வர வேண்டும். சின்ன சின்ன பொண்ணுகளை ஐயா சொன்ன மாதிரி நாங்கள்லாம் வயசாகி போனா கூட இந்த இள சிங்கங்கள், இளம் ரத்தம் ஊறிக்கொண்டிருக்கக்கூடியவங்க அவர் பொது உடைமை சிந்தனையோடு வர வேண்டும் என்று சொன்னார்கள். அதே போல தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. சிவகாசி கிளைக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு
உங்க விருப்பமா நீங்க பாடுங்க. இந்த முத்துச்சரம் பாடுங்க.
என்ன அதே அதே மாதிரி ஆ போடலாம்.
கராக்கி வேணுமா? உங்க பாட்டை நீங்க.